அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சிறப்பை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நான் தூங்கிக்கிட்டு இருக்கப்ப கனவுல மக்களில் சிலரை பார்த்தேன். அப்போ அவங்களில் பலவிதமான சட்டைகளை மேலே போட்டிருந்த நிலையில் என்னட்ட எடுத்து காட்டப்பட்டாங்க. அந்த சட்டைகளில் சிலது அவங்க மார்பு வர நீண்டு இருந்ததாகவும் இன்னும் சிலது அதுக்கு குறைவாக இருந்ததாகவும் இருக்கக்கூடியதாக இருந்துச்சு. அதில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மட்டும் தரையில் இழுபடுற அளவுக்கு நீண்ட சட்டையை போட்டவங்களா என்கிட்ட எடுத்து காட்டப்பட்டாங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அதுக்கு நபித்தோழர்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, சட்டைக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சொல்லி நபித்தோழர்கள் கேட்குறாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, மார்க்கம் அப்படின்னு விளக்கம் சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரியில் 23வது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சிறப்பை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு தடவை நான் தூங்கிக்கிட்டு இருந்த சமயத்தில் என்னோடய கனவுல ஒரு பால் கோப்பை என்கிட்ட கொண்டு வரப்பட்டுச்சு. அதில் இருந்த பாலை தாகம் தீர்ற அளவுக்கு குடித்தேன். அது என்னோட நகைக்கண்கள் வழியாக வெளியேறதை பார்த்தேன். அதுக்கப்புறம் மீதமிருந்த பாலை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அதுக்கு நபி தோழர்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீ அந்த பாலுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, கல்வி அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த ஹதீஸ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரி 82 பதியப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு ஹதீஸ்கள் மூலியமாக அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சிறப்பை பற்றி சொல்கிறாங்க. வாஹிர தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.